ஸோ வந்து அஷ்அரி மாத்ரூதி அறிஞர்கள் எழுதிய முக்கியமான புத்தகங்கள், அந்த புத்தகங்களை அஹ்லுசுன்னா உலமாக்கள், சலஃபி உலமாக்கள் பெரிதும் அதை பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான படிப்பினைகளின் காரணமாக அதில் தஃப்சீர் இல்லைன்னா உலுமுல் குரானில் அவங்க எழுதிய பிரபலமான புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா அபூபக்கர் அல் ஜஸ்ஸாஸ் அவங்களுடைய அஹ்காமுல் குரான், மேலும் உசூலுல் ஃபிக் அவங்களுடையது ஹனஃபி மதஹபில், மேலும் அபு லைஸ் அஸ் சமர்கந்தி எழுதின புத்தகம் பஹ்ரல் உலூம், மேலும் அபு இஷாக் அத் தாலபி அவங்க எழுதின அல் கஷ்ஃபல் பயான், அபு அம்ரத் தானி அவர்கள் எழுதிய புத்தகங்கள் குரானுடைய கிராத் சம்பந்தமாக, இப்னுல் அரபி எழுதின புத்தகங்கள் அஹ்காமுல் குரான், அல் வாஹிதி அவங்க எழுதின ஒர்க்ஸ் அவங்களுடைய ஒர்க்ஸு, இல்கியா அல் ஹிராசி ஷாஃபி ஸ்காலர் இவங்க தப்சீரில் ஃபிக் பேஸ்டு தப்சீர் இதனுடைய பயன்கள் அதிகம். இப்னு அத்தியாவுடைய முஹர்ரர் அல் வஜீஸ் ஆகட்டும், ஃபக்ருதீன் ராசியுடைய ஃபிலாசபிக்கல் தப்சீர், அல் குர்துபியுடைய ஜாமில் அஹ்காமில் குர்ஆன் ஆகட்டும், அல் பைதாவியுடைய அன்வாரு தன்சீல் ஆகட்டும், அன் நசாஃபியுடைய தப்சீர் ஆகட்டும், அபு ஐயான் அவங்களுடைய பஹருல் முஹீத் ஆகட்டும், இமாம் ஜர்கஷியுடைய உலூமுன் குர்ஆன் ஆகட்டும், அல் புர்ஹான் ஆகட்டும், இப்னுல் ஜசரியுடைய கிராத் சம்பந்தமான புத்தகங்கள் ஆகட்டும், ஜலாலுதீன் அல் மஹல்லி எழுதின தப்சீருல் ஜலாலைன் ஆகட்டும், அசுயூத்தி எழுதின தப்சீருல் ஜலாலைன் ஆகட்டும், அல் ஆலூசி உஸ்மானியா ஹிலாஃபத்துடைய முக்கியமான ஆலிம் அவங்களுடைய ரூஹுல் மானி ஆகட்டும், ஜமாலுதீன் காசிமி அவங்களுடைய மஹாசின் உத் தாவீல் ஆகட்டும், அல் ஜுர்கானியுடைய மனாஹிலுல் இர்ஃபான் ஆகட்டும், இப்னு ஆஷூருடைய தஹரீல் வ தன்வீர் ஆகட்டும், இது எல்லாமே வந்து தப்சீர் உலூமுல் குரானுடைய பெனிஃபிட்ஸ். ஹதீஸ் துறை ரீதியாக இமாம் தாரகுத்னியுடைய நூல்களாகட்டும், அல் கத்தாபி அவங்களுடைய மாலிம சுனன், அல் ஹாக்கிமுடைய முஸ்தத்ரக் அல சஹிஹைன், தாரிக் நிசாபூர், மாரிஃபத் உலூமுல் ஹதீத் ஆகட்டும், அபு நுஐம் அல் அஸ்பஹானியுடைய ஹில்யத்துல் அவுலியா ஆகட்டும், இப்னு பத்தாலுடைய கமெண்ட்ரி சஹீஹுல் புகாரிக்கு, அடுத்தது அல் பைஹக்கியுடைய சுனனுல் குப்ரா, மேலும் அவங்க எழுதின மற்ற ஹதீஸ் துறையான நூல்கள் ஆகட்டும், அல் கதீப் அல் பக்தாதியுடைய தாரிக் அல் பக்தாத், அல் காதி இயாதுடைய மஷாரிகுல் அன்வார், இப்னு அசாக்கிருடைய தாரிக் திமிஷ்க், இப்னு கத்தானுடைய நூல்கள், இப்னு சலாஹுடைய முகத்திமத் இப்னு சலாஹ் சொல்லுவாங்களா, அல் முந்திரியுடைய தர்கீப் தர்ஹீப், நவவியுடைய ஷரஹ் சஹி முஸ்லிம், இப்னு தகீக் அல் ஈதுடைய உம்தத்துல் அஹ்காம், அல் இல்மாம், இன்னும் நூல்கள். அடுத்தது இப்னு அல் ஜம்லகானி, அப்புறம் பத்ருதீன் இப்னு ஜமா உடைய நூல்களாகட்டும், அல் மிஸ்ஸி உடைய தஹதீபுல் கமால் ஆகட்டும், துஹ்ஃபத்துல் அஷ்ராஃப் ஆகட்டும், இமாம் ஜைலாயியுடைய நஸ்புர் ராயா ஆகட்டும், அல் ஹிதாயா ஆகட்டும், ஹனஃபி டெக்ஸ்டுடைய தஹ்ரீஜ். அடுத்தது இப்னுல் முலக்கினுடைய தஹ்ரீஜ் ஒர்க்ஸு, அல் பத்ர் அல் முனீர், அபுல் ஃபழ்ல் அல் ஈராக்கியுடைய அல்ஃபியா ஆகட்டும், தர்ஹுல் தத்ரீப் ஆகட்டும், நூர்தீன் அல் ஹைதமியுடைய மஜ்ம ஜவாயித், இப்னு ஹஜருடைய ஃபத்ஹுல் பாரி, மேலும் பத்ருதீன் அல் ஐனியுடைய உம்தத்துல் காரி, அல் சகாவியுடைய ஈராக்கியுடைய அல்ஃபியா, ஃபத்ஹுல் முகீஸ், ஜலாலுதீன் சுயூத்தியுடைய நூல்கள், முல்லா அலி காரியுடைய மிர்கத்துல் மஃபாத்திஹ், முனாவியுடைய புத்தகங்கள், இப்னு அல்லான் உடைய கமெண்ட்ரி, இமாம் நவவியுடைய ரியாது சாலிஹினுக்கு அதுக்காக இருக்கு, உமர் அல் பைகூனியுடைய அல் பைகூனி ஆகட்டும், முகமது அல் ஜாபிதியுடைய, இவர் தான் வந்து இப்னு ஹஜராக அந்த காலகட்டத்தில் அவர் இருந்தார், 1605 கன்சிடர் பண்ணப்பட்டார் மக்களால். இமாம் லக்னவியுடைய ரஃப் வல் தக்மீல் ஆகட்டும், அல் ரஃப் வல் தக்மீல் ஆகட்டும், இதெல்லாம் ஹதீஸ் துறை நூல்கள். அடுத்து ஃபிக்கு துறையான முக்கியமான நூல்கள் பார்த்தீங்கன்னா, ஃபிக்கு துறையில் முக்கியமான அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா ஹனஃபியாக்களில் Zarkashi, Bazdawi, Kasani, Marghinani, Abdul Aziz al Bukhari, al Zailai, Kamaluddin Ibn Humam, Ibn Amir al Hajj, Ibn Nuaim, Shurun Bulali, Haskafi, Kadhimi, Tahtawi, Ibn Abidin, இது எல்லாமே. மாலிகியாக்கள்ல அல் பக்கீலானி, இப்னு ருஷ்து, இப்னுல் ஹஜீப், அல் கராஃபி, இப்னுல் ஹாஜ், இப்னு ஜுசை, கலீல் இப்னு இஷாக், அஷாத்திப் சனூசி, அஹ்மத் ஜரூக், அல் லக்கானி, அல் ஜர்கானி, நஃப்ராவி, அலி அல் அதவி, அல் தர்தீர், அல் தசூகி, உலைஷ் இவங்களாகட்டும். ஷாஃபியாக்கள்ல இஸ்ஃபராயினி, அபுல் மாலி அல் ஜுவைனி, ஷீராசி, இமாமுல் ஹரம் அல் ஜுவைனி, அல் முத்தவல்லி, அல் கசாலி, அபு சாத் அஸ் சம்ஆனி, அல் ராசி, அல் ஆமிதி, அல் ராஃபியை, அல் is Ibn Abdussalam, an Nawawi Baidawi, Ibn Daqiq al Eid, Ibn Rifa, Taqiyuddin Subki, Ibn Naqib al Misri, Tajuddin Subki, al Isnawi, al Adrai, al Hisni, Ibn al Muqri, al Mahalli, Ibn Qasim al Ghazi, Zakariya al Ansari, Shihabuddin al Ramli, Umaira, Ibn Hajar al Haytami, al Shirbini, Ibn Qasim al Abbadi, Shamsuddin al Ramli, al Qalyubi, al Attar, al Bujairami, al Dimyati, இவங்கெல்லாம் வந்து ஷாஃபி ஸ்காலர்ஸோட இஜிப்ட், யமன் அவங்களுடைய இது. அடுத்தது இது ரீதியாக, ஹிஸ்டரி ரீதியாக, வரலாறு ரீதியாக முக்கியமான ஒர்க்ஸ் அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா அஷரி மாத்துரிதி மத்ஹபை சேர்ந்தவங்களுடையது, அபு நைம் அல் அஸ்பஹானி இது, கதீப் அல் பக்தாதி, காதி யாத், இப்னு அசாக்கிர் சுஹைலி, இப்னு அல் அசீர், இப்னு கல்லிகான், அல் முஹிப் அத் தபரி, அல் மிஸ்ஸி, அல் சஃபதி, இப்னு கல்தூன், இப்னு நாசிருத்தீன், இப்னு காதி ஷுஹ்பா, இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, சுயூத்தி, கஸ்தலானி, அஸ் சாலிஹி, தில்மிசானி. அரபு மொழி சார்ந்த அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்அரி மாத்துருதி மதுஹபை சேர்ந்தவர்கள். அஸ்ஸாபிதி, இப்னுல் ஃபாரிஸ், அல் ஜுர்ஜானி, அபுல் பரகாத் அல் அன்பரி, இப்னுல் அசீர் அல் ஹமவி, இப்னுல் ஹஜீப், இப்னு மாலிக், இப்னு மந்தூர், இப்னு ஆஜ்ரூம் அல் கஸ்வினி, அபு ஹையான், இப்னு ஹிஷாம் அல் அன்சாரி, இப்னு அகில், சலாஹுதீன் அத் தஃப்தசானி, அல் ஃபைருசபாதி, அல் அஹ்தால், அல் ஹத்தாப், காலித் அல் அசரி, அஸ் சுயூத்தி. சரி, அடுத்தது பொலிட்டிக்கல் லீடர்ஸ். அஷ்அரி மாத்துருதி மதஹபில் இஸ்லாமிய உம்மத்தை பாதுகாத்த நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் யார் பார்த்தீங்கன்னா Nuruddin Zanki, Salahuddin Ayyubi, Muzaffar al Qutuz, Tahir Baibars, Nizamul Mulk, Muhammad al Fatih, இவங்க எல்லாம் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையும் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க இந்த அறிஞர்கள். அவங்களுடைய மதுஹப் வந்து அஷ்அரி மாத்துருதியை சேர்ந்தது. ஸோ அகீதா ரீதியான பெனிஃபிட்ஸ் வந்து இவங்க கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக ஃபிக் ரீதியாக, ஹதீஸ் ரீதியாக, தாரீஹ் ரீதியாக, இது உசூலுல் ஃபிக் ரீதியாக நம்ம இப்போ பார்த்தோம் தலைப்புகள் உலுமுல் குரான், கிராத்துல் குரான், இது ரீதியாக அவங்க கிட்ட எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அந்த கல்வியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த புத்தகங்கள் இல்லாமல் நம்மளால வந்து இஸ்லாமை சிறந்த முறையில் விளங்கி கொள்ள முடியாது. அதனால தான் இமாம் நவவி, இமாம் இப்னு ஹஜர்லாம் வந்து அஷ்அரி மதுஹப்ல இருந்தாலும் அஹ்லுசுன்னாவுடைய உலமாக்கள், சலஃப் உலமாக்கள், இப்போ இருக்கக்கூடிய சலஃப் உலமாக்கள் ஆகட்டும், இப்னு பாஸ், ஷேக் அல்பானி, உசைமின் ஆகட்டும், அவங்க ஃபத்ஹுல் பாரி மாரி உங்களை ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க இவங்களாம் அஷ்அரி ஆச்சே, இவங்ககிட்டேருந்து இல்மு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஃபத்ஹுல் பாரி மாரி ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வாங்களேன் பார்க்கலாம், அது முடியாது தானே, சிரமம் தானே, அது போன்ற விஷயம். அப்போ இந்த விஷயங்கள்லேருந்து நம்ம பலன் பெற்றுக்கொள்ளலாம். உம்மத்துடைய பொதுவான பிரச்சனைகளுக்கு இவங்க தஆவுனு அலல் பிர்ரி வத் தக்வா என்ற அடிப்படையில் இவங்ககிட்ட பொதுவாக கோஆப்ரேஷன் பண்ணி அவங்களோட கலந்து உம்மத்துடைய அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை வென்றெடுக்க, உம்மத்துக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைனா அதை தடுக்க அவங்க கூட கலந்து செயல்படுவது தக்வா பிர்ரின் அடிப்படையில் தவறு கிடையாது. அதுதான் வந்து அஹ்லுசுன்னாவுடைய வெறும் பாரம்பரிய அஹ்லுசுன்னாவுடைய கரெக்டான பொசிஷனாக இருக்குது. அகீதா அல்லாமல் மற்ற விஷயங்களை இவங்ககிட்டேருந்து கண்டிப்பாக பெனிஃபிட் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி சலஃபி உலமாக்கள், அஹ்லுசுன்னா உலமாக்களே சொல்கிறாங்க. இது சுருக்கமான ஒரு பதிவு தான் இன்ஷா அல்லாஹ்.